கதையோடு கதைக்கலாம் வாங்க. நான் உங்கள் சுபாஷினி. காமெடி கலந்த காதல் கதைகளை கேட்கவும் ரசிக்கவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கதைகள் பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரெண்டு வார்த்தையாவது கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்போ கேட்கவிருக்கும் கதை என் கவிதையின் இலக்கண பிழை நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். கவிதை ஒன்று. என்ன பண்றது இப்போ? இந்த இந்தர் வேற போனை எடுக்க மாட்டேங்கிறான். என்னை எப்படியாவது வந்து கூட்டிட்டு போன்னு சொன்னதோ சரி சரின்னு சொல்லிட்டு இப்ப எங்க போய் தொலைஞ்சான்? அவன்கிட்ட சொன்னதுக்கு நானே கிளம்பி அவன் ரூமுக்கு போயிருக்கலாம் என்று தலையில் அடித்துக்கொண்டு காத்திருந்தாள் ஆத்யா. கோபத்தில் வேகமாக மூச்சு விட்டபடி அமர்ந்திருந்த அவளிடம், போய் இந்த நிச்சயப்பட்ட மாத்து என்று கூறிய அன்னையை கொன்றால் என்ன என்று தோன்றியது அவளுக்கு. அவளது பார்வையை கண்ட அபிராமி, இங்க பாரு ஆதுமா, கொஞ்சம் நிலைமைய புரிஞ்சுக்கோ, உன் பாட்டியோட கடைசி ஆசை இது, பிளீஸ் என்றவரை ஒரு பார்வை பார்த்து வைத்தாள். நாளைக்கு சாக போற அந்த கிழவிக்காக என்ன பாழங்குழியில தள்ள பாக்குறீங்களா? நான் அன்னைக்கு சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன். இப்போ நீ போய் அப்பா கிட்ட இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்ற, இல்ல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று கத்தியவளை பொருட்படுத்தாது அவள் தலைக்கு அலங்காரம் செய்ய ஆரம்பித்தார். வேண்டா வெறுப்பாக அவர் கொடுத்த சேலையை அணிந்தவள் எதையும் பேசாது மௌனம் சாதித்தாள். தலை அலங்காரம் முடித்து முகத்திற்கு வந்தவரை தடுத்து, நானே போட்டுக்கிறேன் இப்போ என்று அனுப்பியவள் தான் செய்ய போவது சரியா தவறா என்று கூட தெரியாமல் விழித்து கொண்டிருந்தாள். அவளை அழைத்து செல்ல 50 நெருங்கிய பெண்மணி ஒருவர் உள்ளே வந்தார். ஆதுமா, என்னடா இன்னும் ரெடியாகாம இருக்க? இரு நானே செய்யறேன் என்று மிதமாக முகப்பூச்சை பூசி அழகுக்கு அழகு சேர்த்தார். அத்தமென கோபமா என்றவரை இயலாமையுடன் பார்த்த ஆத்யா, நீயும் என்னை ஏமாத்திட்ட. மூச்சுக்கு 300 தடவை அத்தமா அத்தமான்னு கூப்பிட்ட எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ண எப்படி மனசு வந்துச்சு? என் மேல இந்த வீட்டுல யாருக்கும் பாசம் இல்லல்ல. சாக போற அவங்களுக்காக ரத்தமும் சதையுமா இருக்க என்ன உயிரோட கொல்ல போறீங்க என்றவள் எதுவும் பேசாமல் மேடை ஏறினாள். இதுவரை தனியாக நின்றவனின் அருகே இனி நானும் உன் பாதி என்கிற உரிமையை நிலைநாட்டும் விதமாக அவள் கையில் மாலை கொடுக்கப்பட்டு அவன் கழுத்தில் போட சொல்ல நிமிர்ந்து பார்க்காது போட்டவளை கண்ணிமைக்காது பார்த்தான் மகிழ்வேந்தன்.
மகிழ், நீயும் இந்த மாலைய ஆத்யா கழுத்துல போடு என்றதும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாது அணிவித்தான். சில நொடியில் இருவர் கையிலும் ஒரு மோதிரம் திணிக்கப்பட, ஆது என்ற அவளது அப்பாவின் அழுத்தமான அழைப்பில் அவன் கையை பிடித்து மோதிரத்தை போட்டாள். அவள் செய்கையிலேயே உணர்ந்தான் அவளது பிடித்தத்தை. என்ன செய்ய, இது அவசர கல்யாணம். ஏன் தனக்கு கூட 2 மணி நேரத்திற்கு முன்புதானே தெரியும், அவளுக்கும் அப்படித்தானே இருக்கும் என்று நினைவு கூர்ந்தவன், இதுவரை எப்படியோ இனி இவதான் என் சரி பாதி என்று மனதில் நினைத்து அவள் கையை தொட அவன் தொடுகை உயிர் வரை தீண்டி உடம்பு ஒரு முறை சிலிர்க்க அதே உணர்ச்சியை முகத்தில் காட்டினாள் ஆத்யா. அவள் கண்ணை பார்த்தவாறு மோதிரத்தை போட்டு விட்டவன் அவள் கையை அழுத்தி, தியா, கல்யாணம் பண்ணிக்கலாமா என்றான் மகிழ்வேந்தன். கல்யாணம் வேணாம், நிறுத்த சொல்லுங்க என்று அதுவரை அரட்டி மிரட்டி உருட்டி கொண்டிருந்தவள் சாவி கொடுத்த பொம்மை போல் சரி என்றாள் நொடி பொழுதில். சிறு சிரிப்புடன் அவளை மென்மையாக அணைத்து விலகினான் மகிழ். ஆத்யாவிற்கு சிறிது நேரம் தேவைப்பட்டது அந்த அணைப்பிலிருந்து நிகழ்விற்கு வர. அவ்வளவுதான். அருகில் நின்ற மகிழை அனைவரின் முன்னிலையில் தன் அறைக்கு அழைத்து சென்றாள் ஆத்யா. அவனும் எந்த எதிர்ப்பும் இன்றி அவள் பின்னே சென்றான். உன் பேர் என்ன என்று அவள் கேட்க அதிர்ந்து போனான் மகிழ்வேந்தன். பின்னே நிச்சயம் முடிந்த பிறகு பெயரை கேட்டால் என்ன செய்வான்? முகத்தில் எதையும் காட்டாது மகிழ்வேந்தன் என்றான். இங்க பாரு எம்மி, நீயா போய் இந்த கல்யாணத்தை நிறுத்திடு, இல்லனா என்று அவள் நிறுத்த, இல்லனா என்று புருவம் உயர்த்தி கேட்டான். அவனது செய்கை அவளை தடுமாற செய்தாலும் அதை சமாளித்து பேசினாள் ஆத்யா. நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் என்றதும், அப்படியா சரி என்றான் மெத்தனமாய். இங்க பாரு, நான் ஒன்னும் விளையாட்டுக்கு சொல்லல, நிஜமாதான் சொல்றேன். நான் நாளைக்கு விடிய காலையில வீட்டை விட்டு ஓடி போக போறேன், ஒழுங்கா கல்யாணத்தை நிறுத்து என்றாள் கோபமாக. அதையே என்கிட்ட சொல்ற என்றான் திமிராய். இவன் என்ன லூசா என்பது போல் அவனை பார்த்த ஆத்யா, இங்க பாரு, நாளைக்கு நான் ஓடி போயிட்டா உனக்கு தான் அசிங்கம், இப்பவே சொல்லிட்டேன், அப்புறம் என்ன எதுவும் சொல்லக்கூடாது என்றவள் அடுத்து என்ன கூறுவது என யோசித்தாள். அமைதியாக இருந்த மகிழ் பேசினான். இங்க பாருதியா, இப்ப என்ன நீ லவ் பண்ற, ஓடி போக போற, அவ்வளவுதானே, தாராளமா ஓடிப்போ, ஏதாவது உதவி வேணும்னா எனக்கு கால் பண்ணு என்று தன் அலைபேசியில் இருந்து அவளுக்கு அழைத்தான். இதுதான் என் நம்பர், வீட்டை விட்டு ஓடி போகும்போது ஏதாவது வேணும்னா கூப்பிடு என்றவன் அவளை நெருங்கி அணைத்தான். இம்முறை அவனின் உடல் மொழி ஏதோ கூறியது போல் தோன்றியது ஆத்யாவிற்கு. இங்க பாரு எம்பி, இப்படி நல்லவன் மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்த ட்ரை பண்ணாதீங்க. ஏற்கனவே அத எங்க வீட்டுல பண்ணிட்டாங்க, அதனால வேற யோசிங்க. அப்புறம் இதுக்கு மேல என்னால உங்க கூட நிக்க முடியாது என்று ஆத்யா கூற, உடம்புல கம்பளி பூச்சி ஓடுற மாதிரி இருக்கா? இதெல்லாம் மௌனராகம் படத்துல ரேவதி பேசி கேட்டுட்டேன். சோ நீயும் வேற ட்ரை பண்ணு, இப்ப என் கூட மேடைக்கு வா என்று ஆத்யா அவனை அழைத்து வந்தது போல் அழைத்து வந்தான் மகிழ்வேந்தன். இது அனைவரின் பார்வையில் அவர்கள் நெருக்கமாக இருப்பது போல் காட்சியளித்தது. இவன் என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கான்? முடியாது, ஒரு நிமிஷம் கூட என்று திரும்பியவளின் இடுப்பில் கை போட்டு, இன்னும் ஒரு அடி எடுத்து வச்ச அப்புறம் பின்விளைவுகளுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன் என்று அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் மெதுவாகவும் அதே சமயம் செய்வேன் என்ற உறுதி அவன் குரலில் தெரிய சூழ்நிலை கைதியாக நின்றாள் ஆத்யா. தான் காதலிக்கும் பெண் வேறு ஒருவனுடன் மேடையில் நிற்பதை பார்ப்பதை விட கொடூரமான தண்டனை வேறு எதுவும் இல்லை. அதைத்தான் கூட்டத்தில் நிற்கும் ஆத்யாவின் இந்தரும் செய்து கொண்டிருந்தான். அவன் நினைத்தால் அந்த நிமிடமே இந்த நிகழ்வை நிறுத்த முடியும். அப்புறம் ஏன் இந்த தாமதம் என்று அவனுக்கும் தெரியவில்லை. அரை மணி நேரத்தில் அவள் நிச்சயம் முடிய மணமக்கள் இருவரையும் அவரவர் அறைக்கு அனுப்பி வைத்தனர். இதற்குதான் காத்திருந்தது போல் வேகமாக அவள் அறைக்கு செல்ல அங்கு அவள் அன்னை இருந்தார். இந்தரை கண்டதும், இந்தர் கண்ணா எப்ப வந்த, உள்ளவா என்று அவனை அழைத்தார். இப்பதாம்மா வந்தேன், அம்மு கூட பேசணும், பேசிக்கிட்டா என்றான் இந்தர். அவ இப்பதான் ஃப்ரெஷ்ஷாக போனா, நீ உட்காரு, அவ வந்துடுவா, நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன் என்று கிளம்பினார் அபிராமி. வெளியே வந்தவள் இந்தரை கண்டு ஓடிப்போய் அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். இந்தர், ஏன்டா இவ்ளோ நேரம்? என்னால நீ இல்லாத வாழ்க்கைய யோசிக்க கூட முடியாது என்றாள் ஆத்யா. ஆத்யா, நான் சொல்றத கேளு என்று பேச ஆரம்பிக்கவும் சாப்பாடு எடுத்துக்கொண்டு அபிராமி வரவும் சரியாக இருக்க பேச வந்ததை பேசாமல் நிறுத்தினான். அவளோடு தனிமையில் பேச நினைக்க, ஆனால் அவர்களை சுற்றி அனைவரும் இருக்க கடைசி வரை பேச முடியாமல் போனது இந்தரால். இந்தர், நீ கிளம்பு, நீ என்ன சொல்ல வரன்னு புரியுது. இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிக்க கல்யாணம் செய்யறதுதான் ஒரே வழி, நான் பாத்துக்கிறேன் என்றவளை, அப்பாடா, நாளை கல்யாணத்தை முடித்து கொண்டு படிக்க வேண்டும் என்று அவள் கல்லூரி வந்தால் போதும், அதன்பின் மற்றதை சமாளித்துக் கொள்ளலாம் என்று இவன் நினைத்தான். விடிய காலை ஓடிப்போய் இந்தருடன் கல்யாணம் செய்து கொண்டால் பாட்டியின் கடைசி ஆசையும் நிறைவேறிவிடும், தனக்கு பிடித்தவனையே திருமணம் செய்து கொள்வோம் என்று அவள் நினைத்தாள். ஒரு நிமிடம் பேசியிருந்தால் இருவரும் பின் வரவிருக்கும் இன்னல்களிலிருந்து தப்பித்திருப்பர். என்ன செய்ய, விதி வலியதல்லவே. இனி அவள் பார்த்து கொள்வாள் என்று அவளிடம் விடை பெற்று கிளம்பினான் இந்தர். கவிதை.